அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் உழவு, kural எண் 1036. உழவினார் கைமடங்கின் இல்லை விழைவதூம் விட்டேம் என்பார்க்கும் நிலை. உழவர்கள் தங்கள் கைகளை கட்டிக்கொண்டு நிலத்திற்கு சென்று விவசாயம் செய்யாமல் இருந்தால் நாம் முற்றும் துறந்துவிட்டோம் என்று துறவு வாழ்க்கை வாழும் துறவிக்கும் அந்த துறவு நிலையில் இருக்க இயலாது. When the farmers don't do farming and sitting simply folding their hands, even the saints who had supposed to have relinquished all his desires cannot be in that state. இதற்கு என்னுடைய துடிப்பா, விவசாயி விவசாயம் செய்யவில்லை என்றால் முற்றும் துறந்த முனிவரும் தவறுவார். விவசாயி விவசாயம் செய்யவில்லை என்றால் முற்றும் துறந்த முனிவரும் தவறுவார். எங்க இருந்து எங்க கொண்டு போய் ஐயன் ஒரு முடிச்சு போடுறாரு பாருங்க. கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீருக்கு போய் ஒரு முடிச்சு போடுற மாதிரி. விவசாயி விவசாயம் செய்யறான், நிலத்துக்கு போறான், பயிர்களை அறுவடை செய்கிறான், தானும் உண்கிறான், மற்றவர்களுக்கு தானமாகவும் கொடுக்கிறான், விலைக்கும் கொடுத்து பொருள் ஈட்டுகிறான். அப்பதான் திருப்பி விவசாயம் செய்ய முடியும். இது ஒரு தொடர் நிகழ்வு. இந்த நிகழ்வு அவன் செய்யல. ஏன் செய்யாம போறான்? ஒழுங்கா மழை பெய்யலன்னா, அப்போ ஒழுங்கான நீர்வளம், ஆறுகள், நதிகள், இந்தியா முழுவதும் நதிகள் இணைக்கணும்னு வாய் வழியே பேசிட்டு இருக்கிறோம். நம்ம செலவு பண்ற தண்ட செலவுகள் பலவற்றிற்கு பதிலாக இதை உருப்படியா பண்ணுனா காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை செழிக்கும். அப்படி எதுவும் பண்ணல. இப்போ மழையும் பெய்யல. அவனுக்கு அந்த முட்டுவழி செலவுன்னு சொல்லக்கூடிய அந்த பயிர் செய்வதற்கான செலவு மிக அதிகமா இருக்கு. அதுக்கு கடன் கொடுக்குறாங்க. ஆனா அந்த கடனுடைய சுமை கழுத்தை நெரிக்குது அவனுக்கு. அது மழை தவறி பெய்து அல்லது மழை அதிகம் பெய்து அந்த விளைச்சலும் சரியாக வரவில்லை. என்ன செய்வான் அவன்? இருக்கிற கையில் இருக்கிற காசெல்லாம் விட்டுக்கிட்டு நட்டப்பட்டுக்கிட்டே இருப்பானா? சும்மா கிடக்குது போ அப்படின்ட்டு விவசாயம் செய்யாம அவன் விட்டுருவான். இதுல இன்னும் சிலது கூட சேர்ந்து வருது. புதிய விவசாய சட்டம் வருது, கரும்புக்கு கொள்முதல் அதிகப்படுத்த மாட்டோம்னு ஒரு திட்டம் இருக்குது. இதுக்கெல்லாம் விவசாயி போராடுறான், வீதிக்கு வந்து போராடுறான், அம்மனமா போராடுறான். இப்படி ஒரு நிலை வருது அப்படின்னா அவன் எப்படி போய் வேலை செய்வான்? அப்போ அவன் கை கட்டிக்கிட்டு சும்மா இருப்பான் அல்லது விவசாயம் செய்யாம போயிடுவான். அப்ப என்ன ஆகும்?
விளைபொருள்கள், உணவுப் பொருட்கள், இதனுடைய விலையெல்லாம் அதிகமாயிடும். அப்போ நம்ம வீட்டுக்கு வாங்கக்கூடிய உணவுப் பொருட்கள்லாம் அதிகமாகும் பொழுது உணவுப் பொருட்களை நாம் வீண் செய்வோமா? செய்ய மாட்டோம். நமக்குமே பத்தும் பத்தாம் சாப்பிட்டுட்டு விட்டுருவோம். துறவிகள் இறந்து சாப்பிடுவார்கள். அவர்களுக்கு எதுவும் வேலை வெட்டி கிடையாது, எல்லாத்தையும் திறந்துட்டாங்க. பட்டினத்தாரர் கையிலையாவது ஓடு இருக்கும், காமராஜர் கையில அதுவும் இல்லை, கண்ணதாசன் பாடினாரு. அந்த மாதிரி துறவிகள் கையில ஓடு இருக்கும். அந்த ஓடை கொண்டு வந்துட்டு அம்மா தாயே பிச்சை போடுன்னு கேட்பாங்க. பிச்சைக்காரர்கள்ல எல்லாமே துறவிகள் இல்லை, ஆனா துறவிகள் எல்லோரும் பிச்சைக்காரர்கள் தான். அப்படி கேட்டு சாப்பாடு வாங்கி தான் அவங்க சாப்பிடணும். அல்லது கோயில் வாசலுக்கு வந்துட்டு யாராவது தான தர்மம் பண்ணா சாப்பிடுவாங்க. இப்போ நமக்கே சாப்பாட்டுக்கு வழி இல்லைன்னா நம்ம யாருக்காவது பிச்சை போடுமா? குறிப்பா அந்த குளிர்பதன பெட்டி ரெஃப்ரிஜிரேட்டர் வந்ததுக்கு அப்புறம் யாருக்காவது பிச்சை போடுவோமா? கோயில் குளங்கள்ல போய் தான தர்மம் பண்றது தொடர்ந்து நடக்குமா? அரசாங்கத்துக்கு நல்ல வருவாய் இல்லை என்றால் இந்து அற சமய நிலைத்துறை அவங்களால இலவசமா சாப்பாடு போட முடியுமா? அதுக்கு யாராவது பணம் உதவி பண்ணுவாங்களா? அப்போ அந்த துறவிகளும் சாப்பிட முடியாத ஒரு நிலைமை, பஞ்சம், பட்டினி, கோரத்தாண்டவம் அந்த நாட்டில் ஆடும். அப்ப என்ன பண்ணுவான் துறவி? துறவியை விட்டுட்டு எதையாவது வேலை செஞ்சு மூட்டை இழுத்து நாலு காசு சம்பாரிச்சு அதை வச்சு சாப்பிடலாம், அல்லது எங்காவது போய் திருட்டுத்தனம் பண்ணி பணத்தை திருடி அதை சாப்பிடலாம், இப்படிங்கிற ஒரு நிலை அந்த துறவிக்கு ஏற்படும். ஒன்னா அவன் தொழில் செய்ய போவான் நியாயமா தர்மமா, அல்லது தர்மத்துக்கு புறம்பா வேற மற்ற வேலைகளை திருடுதல் போன்ற மற்ற வேலைகளை செய்வான். அப்ப அந்த நாட்டில் ஒழுக்கக்கேடு உச்சபட்சத்தில் இருக்கும். அதனாலதான் விவசாயிகளை முழுவதுமாக பாதுகாக்க வேண்டும், போற்றி பாதுகாக்க வேண்டும். குறிப்பாக குறுநில விவசாயிகளை பாதுகாக்க வேண்டும். இந்த விவசாயத்தை மட்டுமே தொழிலாக கொண்டு அதை நம்பியே வாழ்ற விவசாயிகளை இந்த அரசாங்கமும் இந்த சமூகமும் எப்படி அவர்களை ஒரு பொன்முட்டையிடும் வாத்து மாதிரி போற்றி பாதுகாக்க வேண்டாமா? அப்படி பாதுகாக்காவிட்டால் இந்த ஐயன் சொன்ன இந்த நிலை ஏற்படும். துறவிக்கே அந்த நிலை என்றால் உங்களுக்கும் எனக்கும் என் நிலை யோசிப்போமா? உழவினார் கைமடங்கின் இல்லை, விழைவதும் விட்டேம் என்பார்க்கும் நிலை. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷினத்தில் வெளியேற்றம், சேலம், கள்ளக்குறிச்சி. நன்றி. டாக்டர் செல்வா யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.